இதுதான் இந்த ரோட்டுக்கு கோடு போடுற பெயிண்டிங் மிஷின். அதான் பெயிண்டிங் போட்டு முடிச்சாங்க.
ஏய், ரொம்ப இழுக்காத, ரோப்பு கொஞ்சம் தான் விட்றா. ஒரு அடியே இழுத்தது இல்லையா? டைட்டா அடிச்சீங்கன்னா டைட்டா போய். மத்தியானம் வந்து
ஆ.
அப்படியே சாப்பிட எனக்கு கூட்டு வந்துருவான்ப்பா.
ஓகே, எந்த ஊர்? கும்பகோணமா?
கும்பகோணம்.
ரொம்ப நல்லா போட்டிருக்கிறீங்க, நல்லா இருக்கு. இது ஒரு நைட்டு போட்டிங்களா அந்த இதில் ஜீப்ரா கோடெலாம்? ம். இதை போடுற எடுத்தாச்சு.
வேலை தான் சொல்லுங்க.
நீங்கள் போடுறத நான் எடுக்கணும் இப்போ.
வேலை தான் கிட்ட சொல்லுங்க.
சார், ஏதாவது வேலை இருந்தா மட்டும் சொல்லுங்க, அந்த பெயிண்ட்டுக்காரெல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
சரி, ரைட்டு, Okay okay.
இப்போ வீட்டுக்குள்ளேயே ரோடு ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்களே
யூடியூப்ல போறான்.
சார்.
டேய் தம்பி தம்பியா,
ஆ,
அப்படி இருந்து கவர் பண்ணி எடுங்க சார்.
வாடாங்க மாட்டு.
வர வர வர. ஆ,
நீ அங்கேயே உட்காந்துக்க.
எப்படி கோடு போடுறாங்கிறத பாருங்கள் மக்களே.
சார்.
ம்,
அப்படி என்ன எடுத்தீங்கன்னா ஷூ வைக்கிறவர்களே அமுக்குறவர்களே எல்லாம் தெரியும்.
தெரியட்டும் தெரியட்டும்.
உங்களுக்கு காட்டாத.
வா டிரைவர் சொன்னா
அதை ஏன் பிடிக்கல? இங்க வராது.
இங்க வராத, வாய மூடு.
அப்படியே என்ன பேசுற? இல்ல சார்,
அவங்க யூடியூப்ல எல்லாம் கொஞ்சம் ஏற்கனவே கேமரா பத்தியும்
சரி, பாய்லர் மேல சூப்பர் இருந்தா அது நான் தானே ஓனரா?
அவன்கிட்ட எல்லாம் பாத்திருக்கே இல்லையா? இவா அப்படியே ஆமாமா.
ஒரு 5 லைக் உள்ள இருக்கு. அது மனக்கிட்ட போட்டு கடை போனோம்.
வந்து பெரிய பெரிய வில்லாக்கள்ல, பெரிய பெரிய நகரம் அமைக்கிறவங்கெல்லாம் நம்ம சொந்தமாக பெரிய ஒரு 10 வீடு 20 வீடு ரோடு போட்டு அமைக்கிறோம்ல, வீடு ஒரு 20 வீடு 30 வீடு போட்டு ஒரு கிராமம் மாதிரி ஒரு நல்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரிலாம் நம்ம அமைக்கிறோம். அதுக்கு வந்து இவங்க வந்து இது போட்டு கொடுப்பாங்க. நம்பர் சொல்லுங்கள், ஒரு ஆள் நம்பர் சொல்லுங்கள். இந்த நம்பரு கான்டாக்ட் நம்பர் சொல்லுமா? கான்டாக்ட் நம்பர் சொல்லு.
ஓனர் நம்பர் தான் இருக்கு.
ஆ, நம்பர் சொல்லு, ஓனர் நம்பர் சொல்லு.
சமயத்தில் அவங்க பிளாட்டு போடும்போது
அதான்
நாங்களும் போட்டுட்டு தான் வரணும். பிளாட்டு போடுறது, பெட்ரோல் பங்கு வைக்கிறது.
பெட்ரோல் பங்கு எங்கெங்கே சொந்தமாக இது பண்ணுறீங்களோ எல்லா இடத்துலையும் வந்து போடுவாங்க. நம்பர் சொல்லு.
ஓனர் பேர் விவேக்.
விவேக்.
கம்பெனி பேர் இது
SS enterprises. ஆ, okay.
99 65 58 99 33.
99 65 58 99 33. Vivek. Vivek. சரி.
கம்பெனி பேர் SS enterprise.
சரி.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.